சார் யாரு?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
ஏழைகள், கணவன் இல்லாத பெண்கள், விதவைகள், தனியாக வாழும் பெண்களிடம், குழந்தைகளிடம் மோதாமல் ஒரிஜினல் கோடீஸ்வரன் யாருன்னு தெரியணும்னா வந்து என்கிட்ட மோது எச்ச. கரெக்டு. மீடியா கேம் சொல்கிறான் பாரு, கேட்டுக்க.
சக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியம்!
மீடியா கேம் கிட்ட மோது, அவன் தான் தைரியமாக உன்னைய சவாலுக்கு கூப்பிடுறான் பாரு. பெட்ரோல் பிச்சை எச்ச உன்னைய தான் கூப்பிடுறான், போ. ஏழைகள்,
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற, நிறுத்துற அவனை.
கணவன் இல்லாத பெண்கள், விதவைகள், தனியாக வாழ்கிற பெண்கள், குழந்தைங்கள்ட்ட இவங்கள்ட்ட எல்லாம் மோதாத. ஒரிஜினல் கோடீஸ்வரன் யாருன்னு தெரியணும்னா அவன்கிட்ட போய் மோதுவியான். இந்த சவாலை நீ ஏற்றுக்கிறியா? நீ
ஐயோ, ஆறு அம்சத்தை தேடி கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாயிடுச்சு. எப்படியோ செட் ஆயிடுச்சுப்பா.
சரியான பொம்பளையாக இருந்தால் நைட்டு இவன் கூட மோதிப்பார் மீடியா கையம் கிட்ட. என்னடா கரெக்டு தானடா, நான் பேசுகிறது எதுவும் தப்பு இருக்கா? மோத சொல்லிட்டேன், நீ தான் இந்த சவால் விட்டுருக்க, என்கிட்ட மோது எச்சன்னு சொல்லி அவளை கேட்குற, மோத வச்சிருவான் நைட்.